எல்லாம் நான் பேசுவது உமது பெருமையே. ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய இரண்டு வாசகங்களையும் நாம் வாசித்து பார்க்கின்ற பொழுது இந்த உலகத்திலே இது ஒரு சாதாரண நிகழ்வாக எடுத்துக்கொள்ள முடியாது. மாறாக வியத்தகு செயல், மாபெரும் செயல் என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டு வாசகங்களையும் நாம் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இந்த இரண்டு பேருமே சமூகத்தால் புறந்தள்ளப்பட்டவர்கள், சமூகத்தால் விரும்பத்தக்காத மக்களாக இருக்கிறார்கள். ஏனெனில் இருவருமே வயதானவர்கள், குழந்தை இல்லை, குழந்தை இல்லாததால் இந்த சமூகத்திலே மதிப்பில்லை, முழுவதுமாக புறக்கணிக்கப்பட்டு வாழ்க்கையிலே வேதனையை துன்பத்தை மட்டுமே ஏற்றுக்கொண்டவர்கள். ஆனால் இன்றைய இரண்டு வாசகங்களை நாம் பார்க்கின்ற பொழுது அவர்கள் ஆண்டவரை நோக்கி திரும்பினார்கள் என்ற முதல் செய்தியை நாம் பார்க்க வேண்டும். இரண்டு குடும்பமே துன்பம்தான், துயரம்தான், குழந்தை இல்லை, சமூகம் புறந்தள்கிறது, எல்லாரும் இழிவாக பார்க்கிறார்கள், கேவலமாக பார்க்கக்கூடிய இந்த நேரத்திலும் தங்களை முழுவதுமாக அவர்கள் அடைத்துக் கொள்ளவில்லை, மாறாக கடவுளை நோக்கி திரும்புகிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். முதல் செய்தி. இரண்டாவதாக, என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு முறையும் நாம் கடவுளை தேடி வருகின்றோம். தேடி வருகின்ற பொழுது, ஜெபிக்கின்ற பொழுது நம்முடைய ஜெபம் எப்படிப்பட்ட ஜெபமாக இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த இரண்டு குடும்பமும் நமக்கு கற்றுத்தருகிறது. மாசற்றவனுடைய மன்றாட்டு ஆண்டவருடைய பார்வையில் விலை மதிப்பு மிக்கது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்போதெல்லாம் ஜெபிக்கிறோமோ அப்போது குற்றம் இல்லாமல், பாவம் இல்லாமல், பலவீனம் இல்லாமல் நாம் ஆண்டவர் முன்னால் தகுதியுள்ள பிள்ளைகளாக நாம் ஜெபிக்கிறோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் குற்றத்தோடு, பாவத்தோடு, பலவீனத்தோடு ஜெபிக்கின்ற பொழுது என் ஜெபம் எங்கே செல்லும்? ஆண்டவர் முன்னால் செல்ல வேண்டுமே. தூவம் போல என் ஜெபம் ஆண்டவருடைய திருப்பாதத்தை அடைய வேண்டும் என்றால் என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, குற்றம் இல்லாமல் நாம் ஒவ்வொருவரும் ஜெபிக்க வேண்டும். எனவேதான் திருப்பாடல் சொல்கிறது, தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையில் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. மாசற்றவனுடைய மன்றாட்டு வல்லமை மிக்கது என்று சொல்லி யாக்கோபு திருமுகத்திலே நாம் வாசிக்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டு குடும்பத்தையும் பார்க்கின்ற பொழுது கடவுளுடைய பார்வையில் நேர்மையானவர்களாக விளங்கினார்கள். கடவுளுடைய கட்டளைகளுக்கும் ஒழுங்குகளுக்கும் ஏற்ப தங்களுடைய வாழ்க்கையை முழுவதுமாக அர்ப்பணித்து வாழ்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. மூன்றாவதாக பார்க்கின்ற பொழுது பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுளால் முடியாதது எதுவும் இல்லை, கடவுளால் எல்லாம் கூடும் என்ற அந்த அற்புதமான செய்தியை இந்த இரண்டு குடும்பமும் விட்டு செல்கிறார்கள். வயது முதிர்ந்து விட்டது, குழந்தை பெறக்கூடிய பாக்கியம் நின்று போய்விட்டது, இந்த சமூகம் இப்படித்தான் என்னை சொல்லி அமுக்கி வைத்திருக்கிறது. ஆனால் ஆண்டவர் நினைத்தால் வறண்ட பாலை நிலம் கூட தண்ணீர் ஓடும் நதியாக மாற முடியும் என்பதற்கு இந்த இரண்டு குடும்பமும் மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடவுளால் எல்லாம் கூடும், கடவுளால் எல்லாம் முடியும். நாம் கடவுளின் முன்னால் மாசற்றவர்களாக இருப்போம். கடவுள் நம்மை ஆசிர்வதிப்பார். ஆமேன்.